மாணிக்க வாசகர்
நால்வர் சந்நிதி திருநீடூர்ல நீடூர் அருட்சோமநாத சுவாமி திருக்கோவில் அருள்கின்ற நால்வர் சந்நிதி தரிசனம் பண்ணுங்கோ.
அருள்மிகு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், ஆலசுந்தர், மாணிக்க வாசகர்.
ஆலால சுந்தர மாணிக்க வாசகர். எல்லா கோவில்லையும் கணபதி ஒன்று தான் பார்த்துருப்பீங்க. ராமேஸ்வரத்தில் கூட இரட்டை கணபதி தான். இங்கே பாருங்க,
மூணு மூணு இருக்கு. அங்க ஒண்ணு.
அங்க ஒண்ணு இருக்கு, நாலு.
அது இல்லை, அது வேற தம்பியோ, முட்டுக்கால் அதுல. அவர் வந்து பால கணபதி.
இந்த செவத்துல பாத்தீங்களா, சுவாமி பத்ரகாளி பூஜித்தது, நண்டு பூஜித்தது எல்லாம் தெரியும் பாருங்க.
ஆமாங்க. ம்.
புடைப்பு சிற்பமா இருக்கும்.
சாமி வந்து நம்ம பார்த்து
ஆ, பூஜை வந்து பூஜை வந்து
அங்க இருக்கு.
ம். உனக்கு தெரியலையாப்பா?
தட்சிணாமூர்த்தி.
இல்லை, சுற்றி
தட்சணாமூர்த்தி,
இந்த பக்கம் தான் இருப்பாரு. இங்க இருக்காரு. இவர் அங்க இருக்கு தட்சிணாமூர்த்தி. இவர் வந்து முனையிடவர். இவர்கிட்ட வந்து குறைகளை சொல்லிட்டோம்னா அவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாரு. இவங்க வந்து சப்த கண் சப்த கன்னிகள் பிராமி, மகேஸ்வரி, கௌரி, வைஷ்ணவி, வராகி, மகேந்திரி, சாமுண்டி, மாணிக்க நாச்சியார், நாச்சியார் தேவி.
வார
வைஷ்ணவி, வாராகி, மகேந்திரி.
நீ அந்த பா இதுல இருக்கும்போது கல் அனாந்தம் நான் இறங்காம அப்படி தாண்டி தாண்டி போனீங்க. அங்கே இறங்கி போ, ஒன்றும் இல்லை. அங்கே கீழே சப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க, பயப்படாத. இறங்கு இறங்கு, கல் இறங்கு.
அண்ணாமலையார்,
அது தாராளமாக தான் கொடுக்குறது. ஒன்றரை அடியா? ஒரு அடி கொடுக்குறாங்க. என்ன மாதிரி ஆள்லாம் எப்படி? அண்ணாமலை.
முருகன், வள்ளி தெய்வான சமேதர முருகன்,
இதுதான் முருகக் கடவுள்.
சிவலோகநாதர்,
சிவலோகநாதர், கைலாசநாதர், விஸ்வநாதர்.
கைலாசநாதர்.
இது சிவலோகநாதர், கைலாசநாதர், விஸ்வநாதர்.
இவர் தான் காசி விஸ்வநாதர். மூர்த்தி சிறுத்த சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசு. மூர்த்தி சிறுசு ஆனா கீர்த்தி பெருசு.
ஓ, சரி சார், சரி சார். அப்படியே கங்கை.
இவருக்கு நேரா கங்கை காலபைரவர்,
நான் அப்போ சொன்ன தண்ணிக்கு ஏதோ ப்ராப்ளம்.
அதனால இப்ப தண்ணி இங்கே நிற்கிறது தம்பி, அந்த கிணத்துல தண்ணி வரும், கங்கையில தண்ணி வரும்.
மகாலட்சுமி தாயார் கஜலட்சுமியா இருக்காங்க.
சரியா?
பார்த்து மேலே ஏறு.
பாலகணபதி, நாகரூபம், விஸ்வநாதர்,
சப்போர்ட் பண்ணி
நான் தான் சொல்றேன்.
இங்கே ஒருத்தர் இருந்தாரா? நான் ஃபஸ்ட் ரவுண்டில் பார்க்கலையே.
வந்து பார்க்கணும்.
தட்சிணாமூர்த்தி, நந்தியம்பெருமான், விசாலாட்சி, சண்டிகேஸ்வரர், பிரம்மா, மயில் வாகனம், அன்ன வாகனம்,
இவரு.
பாம்பே பிடிச்சிட்டாரு.
ரிஷப வாகனம், ஆட்டுக்கடா வாகனம், ஆனந்த தாண்டவமூர்த்தி, நடராஜர்,
இறங்கி வா, டிஸ்டர்ப்டாக இருக்கிறான்.
காலபைரவர், காலபைரவர். முனையிடுவாருடைய அவதார ஸ்தலமும் முத்தி ஸ்தலமும் இங்கே தான். தரிசனம் பண்ணுங்கோ. சிறப்பு அலங்காரம். மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் சோமநாதேஸ்வர சுவாமி திருக்கோவில் கடகம் பூஜித்த ஸ்தலம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்திரனால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட சுவாமி. தரிசனம் பண்ணுங்கோ. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து, ஆயுஷ்மான் பவ. கண்டிப்பாக கடகராசிக்காரங்கள்லாம் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம். வாங்கோ, தீர்காயுஷ்மான் பவ.